Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலோட இந்த வாரம் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, நிவின் மறுபடியும் வந்து காவேரி கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், எப்போ இருந்தாலும் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கார் போல். அதுக்கு காவேரி ரொம்ப கோவப்பட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்காக போய் வெயிட் பண்ணுறேன்னு சொல்கிறேன், நீ ஒரு மனசுனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க மேலே கோபப்படுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் கல்யாணம்னு சொல்கிறியே, உனக்கு நிஜமாவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் கழுத்தில் இருக்கிற தாலி எடுத்து காமிக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க கோவப்பட்டு ஸோ கண்டினியூவாக சொல்ல இவங்க அடிக்க போகிறாங்க. அடிக்க போனோடனே இவர் நிவின் என்ன சொல்கிறாருன்னா, கல்யாணம் கல்யாணம்னு சும்மா சொல்லாத, நீ இருக்கிறது வந்து கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்க செம்ம சாக்காயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் சாரே ஆல்ரெடி என்கிட்டயே வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே இவங்க அதுக்கு மேலே சாக்காயிட்டாங்க. அப்படின்னா இவங்க வந்து பாசமாக இருக்கிறது வந்து நம்ம உண்மையானது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதாவது விஜய் லவ் பண்ணுறாருன்னு நினச்சிட்டு இருக்காங்க, அது உண்மை இல்லையா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இவர் சொன்னது ரொம்ப நாளுக்கு முன்னாடி அப்படிங்கிறது காவேரிக்கு தெரியாது. வெயிட் பண்ணி பார்ப்போம் அதுக்கப்புறம் என்ன ட்விஸ்ட்டாக மாறப்போகுதுன்னு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மறக்காம பாருங்கள்.